Hello all, welcome to Divainme. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அட்சய திருதியை அன்னைக்கு நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு கோலம் போட்டுக்கிட்டேன். காலையில் கலசம் இருக்கிற மாதிரியும் தாமரை இருக்கிற மாதிரியும் கோலம் போட்டுக்கிட்டேன். கோலம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. முன்னாடி நாளே வந்து நான் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு பொட்டுலாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் வந்து மாக்கோலம் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு சாமிக்கிட்டேயுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் கோலம் போட்டுக்கிட்டு அப்புறம் பூவெல்லாம் வச்சுட்டேன். லக்ஷ்மி கிட்ட மட்டும் நான் அலங்காரம் பண்ணாமல் வச்சுருக்கேன் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக. இப்போ வந்து லக்ஷ்மிக்கு முன்னாடி நான் தாமரை கோலம் போட்டுக்கிட்டேன். எல்லா கோலத்துக்குமே நான் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். அடுத்து வாங்க லக்ஷ்மி அலங்காரம் பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் லக்ஷ்மிக்கு மணி மாலை போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து சிட்டி காஜுலு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது குட்டி வளையல் தான் அதோட மீனிங். அந்த குட்டி வளையலை வந்து தனித்தனியாக தான் இருக்கும். நான் அதை கோர்த்து மாலையாக வந்து போட்டுக்கிட்டேன் மஞ்சள் கயிறில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெடிமேட் மாலை, கடைங்களில் குட்டி குட்டியாக கிடைக்கிது சிலைக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து க்ரீன் வித் ஒயிட் காம்பினேஷனில் வாங்கியிருந்தேன். நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சு. லக்ஷ்மி வந்து அவ்வளோ நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் மல்லிப்பூ வச்சுக்கிட்டேன். மல்லிப்பூ வந்து பொதுவாக லக்ஷ்மிக்கு செய்யும்போது மல்லிப்பூ பயன்படுத்தி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்புறம் சுற்றி இருக்கிற சிலைக்கு எல்லாத்துக்குமே நான் பூ வச்சுக்கிட்டேன். பிள்ளையார் சிலை, குபேரர் சிலை, கிருஷ்ணர் சிலை, அதுக்கப்புறம் லக்ஷ்மி ஃபோட்டோலாம் இருந்துச்சு, எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து லக்ஷ்மிக்கும் குபேரருக்கும் நம்ம பூஜை பண்ணுறதுனால அவங்கள சுற்றி இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக காட்டுறதுக்காக இன்னும் சுற்றி வந்து பூவில் டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து கலசம் வைக்கிறதுக்காக கலச சொம்பு சுற்றி மஞ்சளில் இது பொட்டு வச்சுட்டு மஞ்சள் தடவி பொட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாசனை பொருட்கள் போட்டுக்கிட்டேன். மஞ்சள், அதுக்கப்புறம் குங்குமம், பன்னீர், அடுத்து வந்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது எல்லாமே போட்டுக்கிட்டு தண்ணியும் ஃபில் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 5 மா இலை எடுத்துக்கிட்டு அது வந்து தனியாக வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு நமக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக பொட்டு மட்டும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 5 இலையும் சுற்றி வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். 5 மா இலை வைக்கிறோம். ஏன் வைக்கிறோம் அப்படின்னா ஐம்பூதங்கள் அப்படி சொல்லுவாங்க. அதனால் நம்ம 5 மா இலை வச்சுக்கிறோம். அடுத்து சுற்றி கலசத்தை சுற்றி நான் வந்து மல்லிப்பூ வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அழகாக டெக்கரேட் பண்ணி தனியாக வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு வந்து சுற்றி பூ வச்சுக்கிட்டேன். காமாட்சி விளக்குக்கு கீழே பிளேட்டில் பார்த்திங்கன்னா நான் அருகம்புல் அப்புறம் மல்லிப்பூ வச்சுக்கிட்டேன். அடுத்து இன்னொரு பிளேட்டில் வந்து மஞ்சள், உப்பு, பருப்பு, வெல்லம், பச்சரிசி எல்லாம் வச்சுக்கிட்டேன். அப்புறம் குட்டி பிளேட்டில் பார்த்திங்கன்னா வளையல், தாலி கயிறு, மஞ்சள் கொம்பு, அப்புறம் 5 காயின்ஸு, அடுத்து வந்து மஞ்சள் சோழி, அதுக்கப்புறமா கோமதி சக்கரம், தாமரை விதை, அதுக்கப்புறம் குன்றின் மணி எல்லாமே வச்சுக்கிட்டேன். இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப வாசம் செய்கிற பொருட்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம் வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு அப்புறம் குங்குமமும் வச்சுக்கிட்டேன். இந்த பிளேட் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அவ்வளோ பாசிட்டிவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ஃப்ரூட்ஸ் வச்சுக்கிட்டேன். லக்ஷ்மியுமே ரொம்ப கலையாக இருந்தாங்க. கலசம் டெக்கரேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலசம் வச்சோடனே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் துளசி தண்ணீர், அதாவது பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 குத்து விளக்கு நான் வந்து எல்லா திரியும் போட்டு ஏற்ற போகிறேன். அதாவது 5 முக குத்து விளக்கு எல்லா திரியுமே போட போகிறேன். நான் வந்து இன்றைக்கி பச்சை திரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். குபேரருடைய பூஜையும் பண்ணுறதுனால நான் பச்சை திரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்கும். சொல்லும்போதே வெள்ளிக்கிழமை அப்படின்ற பேர் சொல்லும்போதே நமக்கு நல்லா இருக்கும். அது சாமிக்கு வந்து சாமிக்குன்னே வந்த அந்த டேவா அப்படின்லாம் நமக்கு தெரியாது. அந்த டே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். யூஸ்வல் டேஸில் நம்ம விளக்கேற்றும் போது அந்த மாதிரி ஒரு வைப் கொடுக்கும். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா அக்ஷய திருதியும் சேர்ந்து வந்ததுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லக்ஷ்மியுமே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அலங்காரம் பண்ணி முடித்த உடனே அந்த விளக்கு வெளிச்சத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் செகப்பவுலில் ஸ்வீட்டும் அதுக்கப்புறமா பொங்கலும் செஞ்சுருந்தேன். செகப்பவுலில் வந்து இன்றைக்கி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது குபேரருக்கு பூஜை பண்ணும்போது செகப்பவுலில் செய்யறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எல்லாமே இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். துணை விளக்கு வச்சுக்கிட்டு நான் வந்து காமாட்சி விளக்கு ஏற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் 5 முக விளக்கு எல்லா விளக்குமே நான் ஏற்றி வச்சுக்கிட்டேன். அந்த விளக்கு வெளிச்சத்தில் வந்து பூஜை ரூம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடு வந்து ரொம்ப கலையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே வந்து அக்ஷய திருதியை பூஜை வந்து எப்படி பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய இப்போ பெரிய பூஜை ரூம் இருந்தால் தான் நம்ம பூஜை பண்ண முடியும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு சின்ன பூஜை ரூமில் குட்டியான ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஒரு விளக்கு ஏற்றுனாலே நமக்கு வீடே வந்து ரொம்ப அழகாக தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் நெல்மணி தோரணம் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த பூஜையில் வச்சுட்டு அப்படி வாசலில் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதையும் பூஜையில் வச்சுக்கிட்டேன். அதுக்கும் வந்து நான் குங்குமம் அதுக்கப்புறம் மல்லிலாம் போட்டு நான் பூஜை பண்ணிக்கிட்டேன். இதை வந்து வாசலில் கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து பிளாஸ்டிக்ஸில் வாங்கி கட்டுறோம், அது எல்லாமே வந்து நான் அழகை கொடுக்குமே தவிர ஆனால் அது யூஸ் இல்லை. நமக்கு கண் திருஷ்டி விலகணும் அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா, கண் திருஷ்டி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டிக்கிறது நல்லது. இது வந்து ஒரிஜினல் நெல், அதனால் நெல்லில் செஞ்சது தான் ஒரிஜினல் அப்படின்றதுனால அது வந்து உதிர தான் செய்யும். ஆனால் அந்தளவுக்கு உதிராது. நம்ம ஒன்ஸ் கட்டிட்டோம் அப்படின்னா அதை டச் பண்ணாத வரைக்கும் அது எதுவுமே ஆகாது, அப்படியே இருக்கும் ஒரு 1 இயர் வரைக்கும். அந்த 1 இயர் கழித்து நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நமக்கு சுற்றி போட சொல்லிவிட்டு அதை வந்து வீட்டு வாசலில் நம்ம எரிச்சிடலாம்.
இது வந்து நம்ம முன்னோர்கள், அதாவது காக்காய்க்கு நம்ம சாப்பாடு வைப்போம்ல, அது நம்ம முன்னோர்கள் நினச்சி தான் நம்ம வைப்போம். அந்த மாதிரி காக்கா குருவிலாம் வந்து சாப்பிடும், எறும்பு சாப்பிடும். அந்த டைமில் வந்து நம்ம விரட்டாமல் இருக்கணும். அதாவது நம்ம முன்னோர்கள் வரதை நமக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதனால அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணும், சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, முன்னாடியெல்லாம் விவசாய காலத்தில், அதாவது இப்போவும் அதை நடைமுறையில் இருக்கா என்னன்னு தெரியல, விவசாய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கதிர் அறுப்பாங்க இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு அறுவடை நெல்லை வந்து கொஞ்சம் வாசலில் கட்டி வைப்பாங்க. அந்த மெத்தடு தான் இது. இப்போ இதை அழகாக பின்னி நமக்கு வந்து கடைங்களில் விற்கிறாங்க. பழைய மெத்தட் தான் இப்போ புதுசு புதுசாக நம்ம ட்ரெண்டாக கண்டுபிடிச்சி நம்ம இப்போ வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நான் ஃபுல்லாக தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டேன். காட்டிட்டு பூஜையும் பண்ணிட்டேன். பூஜை டீட்டெயிலாக நான் எடுக்கலை. வாசப்படிக்குமே வந்து நான் நல்லா இது காட்டிக்கிறேன், சாம்பிராணி காட்டிக்கிறேன். மேலே வந்து நான் கட்டிட்டேன். இப்போ சரியாக வந்து நான் அதை ஃபிக்ஸ் பண்ணலை, பூஜை பண்ணிட்டோமே இன்றைக்கி கட்டணும் அப்படின்றதுனால நான் அப்படி மாட்டி வச்சுருக்கேன். இது வந்து கட்டினதுக்கப்புறமா ரொம்ப நல்லா இருந்துச்சு வீடு பார்க்கறதுக்கு. என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கண்ணு அந்த நெல் மேலே தான் போகும். அதனால தான் அந்த மாதிரி கட்ட சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.